ஆசை சீரியல் நாளைக்கான ப்ரோமோல பார்த்தீங்கன்னா முத்து மீனாவை எப்படியாவது சாப்பிட வைக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க. ஆனால் மீனா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு பிடிவாதமா இருக்கிறாங்க. அடுத்து முத்துவும் நானும் நேற்றுலேருந்து சாப்பிடல, எனக்கும் ரொம்ப பசிக்குது, பரவாயில்ல யாருமே சாப்பிட தேவையில்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே மீனா மனசு மாறிடுறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுக்கிறாங்க. ஒரு பக்கம் கிரிஷ் ஸ்கூல் டூர் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே இங்கே எதுக்காகம்மா வந்திருக்கோம், நம்ம வாமா முத்து முத்தன்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனால் ரோஹினியோ இப்போதைக்கு அந்த வீட்டுக்கு போக முடியாதுடா, இனிமேல் நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் கிருஷ் ரொம்ப பிடிவாதம் பண்றாங்க. என்னால் இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல, நான் இங்கெல்லாம் இருக்க மாட்டேன், வாமா நம்ம டேடி கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதம் பண்றாங்க. இதை பார்த்துட்டு ரோஹிணி பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. அடுத்து ரோஹிணி இது எல்லாத்துக்கும் காரணமான அந்த முத்து மீனாவை கண்டிப்பா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் ரோஹிணி, ஒரு பக்கம் விஜயா ரோட்ல போய்கிட்டு இருக்காங்க. அப்ப ரோஹிணி விஜயா பாக்குறாங்க. விஜயா ரோஹிணியை பார்த்ததுமே பயங்கரமா கோவப்பட்டு அடிக்க போறாங்க. ரோஹிணி அதை பார்த்துட்டு டென்ஷன் ஆகி ரோஹிணி விஜயா கிட்ட எதுக்காக அத்தை என்னை பார்த்து இவ்வளவு கோவப்படுறீங்க, நான் மனோஜை உயிருக்கு உயிரை காதலிக்கிறேன், நான் மனோஜுக்கு உண்மையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க. ஆனா விஜயா கோவப்படுறதை பார்த்துட்டு ரோஹிணி மனோஜ் மட்டும் உத்தமர் கிடையாது, கல்யாணத்துக்கு முன்னாடி வேற ஒரு பொண்ணு கூட வாழ்ந்தவர் தானே, அவரை நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. இது கேட்டதுமே விஜயா பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. என்ன வேணாலும் சொல்லிக்கடி, ஆனா என் பையனுக்கு வேற ஒரு வேற ஒரு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்க தான் போறேன், அதை நீ பார்க்க தான் போற அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க.
பொண்ண கல்யாணம் பண்ண.
ரோஹிணியோ அது உங்களால் முடிஞ்சா செஞ்சு பாத்துக்கோங்க, இப்ப சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க, மனோஜ் சீக்கிரமாவே உங்கள்கிட்ட பிரிஞ்சு என்னை தேடி வருவா, என்னை தேடி வர வைப்பேன், மனோஜ் கூட தான் நான் சேர்ந்து வாழ்வேன், அதை நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்னு சொல்றாங்க. விஜயா அதை கேட்டுட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. முத்து மீனாவை நீ என்ன பண்ணாலும் சரி, ஆனா நீ பண்ண தப்ப மட்டும் நான் எத்தனை ஜென்மம் ஆனாலும் அதை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இனிமேல் இதுக்காக இங்க இருக்கிற வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு மீனாவையோ தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஒரு பக்கம் ரோஹிணி பிளான் பண்றாங்க, அந்த முத்து மீனாவை அந்த வீட்டை விட்டு வெளில அனுப்பணுங்கிறதுக்காக சிந்தாமணி கூட சேர்ந்து பயங்கரமா பிளான் பண்றாங்க. இவங்க பிளான் பண்ற விஷயம் சீக்கிரமாவே முத்துக்கு தெரிய போகுது. விஜயா ரோஹிணி பேசினதை நினைச்சு ரொம்பவே டென்ஷன் ஆகி வீட்டுக்கு வராங்க. வீட்டுல எல்லாருக்கிட்டும் இந்த விஷயத்த பத்தி சொல்றாங்க. இப்பவே நான் மனோஜுக்கு பொண்ணு தேட போறேன்னு சொல்லிட்டு மனோஜுடைய போட்டோ எல்லா இடத்துலயும் கொடுத்து மணமகள் தேவைன்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க மனோஜ். ஆனா ரோஹிணியை மறக்க முடியாம பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுகுறாங்க.